பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணியினருக்கு தொகுதி பங்கீடு செய்வதில் சிக்கல் நீடிக்கிறது. அமமுகவுக்கு ஒதுக்கிய 2 தொகுதிகளில் ஏற்கனவே ஓபிஎஸ் மகனான ரவீந்திரநாத் போட்டியிட்டு வென்ற தேனி தொகுதியும் இருப்பதால் இந்த சிக்கல் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, தமாக மற்றும் ஓபிஎஸ்க்கு தொகுதிகளை ஒதுக்குறதுல பாஜக கூட்டணியில என்ன சிக்கல் நீடிக்குது? விரிவான விவரங்கள்.
தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் வந்து இதற்கான வேட்புமனு தாக்கலுமே தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் பாஜக கூட்டணி இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியை இறுதி செய்ய முடியாமல் தற்போது இழுபறியான சூழல் தான் நிலவி வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்தவரை இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, அதே போல இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. இந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை தற்போது தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு அதே போல ஓபிஎஸ் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் தற்போது அந்த தொகுதிகளை ஒதுக்குவதில் வந்து இழுபறியான சூழல் தான் நிலவி வருகிறது. குறிப்பாக நேற்றே இது தொடர்பாக பாஜக மாநில அலுவலகத்தில் ஓபிஎஸ் அணி, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அணி இரு கட்சி தலைவர்களும் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையிலான அந்த நிர்வாகிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி எந்தவித சுமூக உடன்பாடும் எட்டப்படாதால் தொகுதி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகாமல் மீண்டும் வந்து இழுபறியான சூழல் நிலவுகிறது. இந்த சூழலில் தான் இழுபறிக்கு காரணமாய் முக்கியமாக பார்க்கும்போது ஏற்கனவே கடந்த தேர்தலில் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் குமார் வந்து தேனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தற்போது பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே போல தஞ்சை தொகுதியை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்பதாகவும் அந்த தொகுதியும் வந்து ஓபிஎஸ் தரப்பிலும் கேட்கப்பட்டதால் அந்த தொகுதியுமே அவருக்கு வழங்க முடியாத ஒரு சூழல் நிலவுவதால் இந்த தொகுதி பங்கீடு நேற்று இறுதி செய்ய முடியாமல் நேற்று வந்து மீண்டும் இன்று நடக்கிற அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இறுதி முடிவு எடுத்து அறிவிக்கப்படும் என்று நேற்று தெரிவித்துவிட்டு ஓ பன்னீர்செல்வம் வந்தார். அதன் அடிப்படையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை எழும்பூரில் தனியார் மண்டபத்தில் ஓபிஎஸ் தலைமையிலான அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் முடிவின் அடிப்படையில் அந்த பாஜக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதா அல்லது தேர்தலில் போட்டியிடுவதா போன்ற முடிவுகள் எடுத்து அதற்கு அடிப்படையில் பாஜக மாநில தலைவர் போன்ற நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி பாலாஜி, விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.